Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம சனி பிரதோஷம் முடிவதற்குள் இந்த மந்திரத்தை இருக்கும் இடத்திலிருந்து ஏழு முறை சொன்னால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அது என்ன மந்திரம் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். உலகிலேயே அதிக சக்தி வாய்ந்த மந்திரங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவ மந்திரங்கள் தான். இந்த சிவ மந்திரங்களை நாம் வந்து உச்சரிக்கும் பொழுது அது வந்து மகா சக்தி வாய்ந்த அந்த பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இந்த சக்தி வாய்ந்த சிவ மந்திரங்களை சாதாரண நாளில் சொன்னாலே உங்களுக்கு சிவபெருமானின் அருள் வந்து கிடைக்கும். அதுவும் பிரதோஷ காலத்தில் சனி பிரதோஷ நேரத்தில் இந்த அற்புதமான மிகவும் சக்தி வாய்ந்த சிவ மந்திரத்தை நீங்கள் வந்து சொல்லுங்க. இதற்காக நீங்கள் சிவன் கோவிலுக்கு போய் தான் சொல்லணும் அப்படின்றது இல்லை, வீட்டில் பூஜை செய்து தான் சொல்லணும் அப்படின்றது இல்லை. அந்த பிரதோஷ காலம், அந்த நாலரையிலேருந்து ஆறு மணிக்குள்ளே அந்த பிரதோஷ காலத்தில் நீங்கள் எங்கு இருக்கின்றீர்களோ அந்த இடத்துல இருந்து ஏழு முறை இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னாலே போதும். அதனால் உங்களுக்கு என்னவெல்லாம் பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த ஆண்டின் கடைசி சனி பிரதோஷம் சிவனுக்கும் நந்திக்கும் இந்த பொருட்களை அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுங்க, இந்த ஒரு பூவை சிவனுக்கு வாங்கி கொடுத்தால் உங்கள் வாழ்க்கையே மாற்றுவார் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். எண்டு கார்டில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இந்த வருடத்தின் கடைசி சனி மகா பிரதோஷம் வந்து டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை வருகின்றது. அதி அற்புத சக்தி வாய்ந்த இந்த சனி பிரதோஷத்தன்று நீங்கள் உங்களால் முடிந்த அந்த சிவ வழிபாட்டை வந்து மேற்கொள்ளுங்கள். இந்த சனி மகா பிரதோஷத்தன்று நீங்கள் சிவபெருமானை வழிபட்டால் அது வந்து உங்களுக்கு பல பிரதோஷங்கள், ஒரு வருட காலம் அந்த சிவன் கோவிலுக்கு சென்ற பலன்களையும் புண்ணியத்தையும் பல பிரதோஷங்களை நீங்கள் வந்து பார்த்த அந்த புண்ணியத்தையும் பலனையும் உங்களுக்கு கொடுக்கும். அதனால் இந்த ஒரு சனி மகா பிரதோஷத்தை வந்து தவற விடாமல் நீங்கள் வந்து முடிந்தால் விரதம் இருந்து ஈசனை வந்து வழிபடுங்க. கோவிலுக்கு சென்று நீங்கள் வந்து வழிபடுங்க. அப்படி எதுவுமே உங்களால் முடியலையா, வீட்டில் அந்த நேரத்தில் அந்த நாலரையிலிருந்து ஆறு மணிக்குள்ளே வீட்டில் ஈஸ்வரனை நினைத்து நீங்கள் வந்து ஒரு தீபம் வந்து ஏற்றி வைத்து விட்டு இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். இல்லை வெளியில் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் சிவபெருமானை மனதில் நிறுத்தி ஒரு ஐந்து நிமிடம் அமைதியாக இந்த மந்திரத்தை வந்து ஏழு முறை நீங்கள் வந்து சொல்லுங்கள். ஏழு முறை அப்படின்றது நம்ம சொல்லியிருக்கோம். உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லும் பொழுது நிச்சயமாக அது வந்து உங்களுக்குள் ஒரு அதிரடியான மாற்றத்தை கொடுக்கும். அந்த சிவபெருமானின் அருளை உங்களுக்கு வந்து கொடுக்கும். முதல்ல அந்த மந்திரம் என்ன அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அந்த மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமானின் காயத்ரி மந்திரம். பொதுவாகவே காயத்ரி மந்திரங்கள் வந்து மிகவும் சக்தி வாய்ந்தவை. அதனால் இந்த சனி மகா பிரதோஷத்தன்று நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் எங்கிருந்து வேண்டுமானாலும் இந்த மந்திரத்தை வந்து சொல்லலாம்.
ஓம் தத்புருஷாய வித்மஹே மகா தேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரசோதயாத். இதுதான் வந்து நம்ம சிவபெருமான் காயத்ரி மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே வரும் பொழுது நிச்சயமாக உங்களுக்குள் அது ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும். உங்களுக்குள் ஒரு தைரியத்தை உண்டு பண்ணும். சிவனை நீங்கள் உணரலாம். கண்டிப்பாக இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. இப்போ இதை நீங்கள் வந்து பிரதோஷ காலத்தில் கோவிலில் இருக்கிறீங்க அப்படின்னா அங்கு அமர்ந்து வந்து நீங்கள் சொல்லுங்கள். இதை வந்து நீங்கள் வீட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா வீட்டில் ஒரு தீபம் ஏற்றி வைத்து விட்டு நீங்கள் சிவபெருமானை நினைத்து நீங்கள் இந்த மந்திரத்தை தாராளமாக சொல்லலாம். இதை வந்து ஏழு முறை, இருபத்தி ஏழு முறை, ஐம்பத்தி நான்கு முறை, நூற்றி எட்டு முறை, ஆயிரத்தெட்டு முறை இந்த மாதிரி உங்களால் முடிந்த அளவு நீங்கள் வந்து இந்த பிரதோஷ நேரத்தில் இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். இதன் மூலம் பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் சரியில்லை என்றாலும், எந்த திசை நடந்தாலும் சரி, அல்லது எந்த தோஷங்கள் இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் என்ன பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இந்த சனி மகா பிரதோஷத்தன்று நீங்கள் அன்று அந்த பிரதோஷ காலம் முடிவதற்குள் நீங்கள் சிவன் ஆலயத்திற்கு சென்றாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் ஏதோ ஆஃபீஸில் ஒர்க்கில் இருக்கிறீங்க, அங்கிருந்து கூட நீங்கள் தாராளமாக ஒரு ஐந்து நிமிடம் ஒதுக்கி இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். நிச்சயமாக அந்த சிவ தரிசனம் செய்த அந்த புண்ணியம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களும் பாவங்களும் நீங்கிவிடும் அப்படின்றதும் ஒரு ஐதீகம். அது மட்டுமல்ல, இந்த சனி மகா பிரதோஷத்தன்று சிவநாமங்களை சொல்லி வழிபடும் பொழுது, அந்த சிவ காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபடும் பொழுது சிவபெருமானின் அருள் முழுவதுமாக பரிபூரணமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக இந்த மந்திரத்தை வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். ஏன்னா இந்த வருடத்தின் இந்த கடைசி சனி மகா பிரதோஷத்தன்று இந்த மந்திரங்கள், சிவ மந்திரங்களை நீங்கள் வந்து சொல்லும் பொழுது சிவபெருமான் மனம் குளிர்ந்து நீங்கள் கேட்ட அனைத்து வரங்களையும் உங்களுக்கு வந்து கொடுப்பார். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களையும் பாவங்களையும் போக்குவார். அது மட்டுமல்ல, இந்த சனி மகா பிரதோஷம் அந்த வழிபாடு அப்படின்றது பஞ்சமா பாதகங்களையும் போக்கக்கூடியது, பிரம்மஹத்தி தோஷத்தையும் போக்கக்கூடியது. அவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த சனி மகா பிரதோஷத்தை தவற விடாதீர்கள். இருந்த இடத்தில் எங்கு இருந்தாலும் சரி, ஒரு குறைந்தபட்சம் ஏழு முறையாவது இந்த சிவகாயத்ரி மந்திரத்தை வந்து நீங்கள் அன்றைக்கு சொல்லுங்க. காயத்ரி மந்திரம் மிக மிக சக்தி வாய்ந்தது. உங்களுக்கு நீங்கள் என்ன நினைத்து இந்த மந்திரத்தை சொல்கின்றீர்களோ, நினைத்ததையும் நீங்கள் நினைக்காததையும் அனைத்து வரங்களையும் உங்களுக்கு அருளக்கூடியது தான் இந்த சிவகாயத்ரி மந்திரம். அது மட்டும் கிடையாது, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த சனி தோஷங்கள், சனியால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் அனைத்தையுமே குறைக்கக்கூடிய, நீக்கக்கூடிய, போக்கக்கூடிய அற்புத சக்தி வாய்ந்தது இந்த காயத்ரி மந்திரம், சிவபெருமானின் காயத்ரி மந்திரம். அதனால் இதை கண்டிப்பாக இந்த பிரதோஷத்தன்று தவற விடாமல் சொல்லி பாருங்கள். ஓம் நம சிவாய. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.